ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
எங்க விலை ரொம்ப கம்மி. பாலத்துக்கு அடியில் பதுங்கிய கும்பல்! படுஜோராக நடக்கும் போதை பிசினஸ்! காக்கிகளுக்கு செல்லும் ஸ்வீட் பாக்ஸ்! போதை மயமாகும் Thiruppattur. Thiruppattur மாவட்டம் வாணியம்பாடி அருகே தமிழக ஆந்திரா எல்லையில் உள்ள மலைப்பகுதியில் கள்ளச்சாராய விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப் பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். இதனால் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் போதைப் பொருட்கள் பறிமுதல்களும் நடந்து வருகிறது. இதற்கிடையில் காவல்துறையினர் அந்த மலைப்பகுதிகளுக்கு சென்று கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும் இடங்களை கண்டறிந்து கள்ளச்சாராய அடுப்புகள், சாராய ஊரல்கள் மற்றும் மூலப்பொருட்களை அழித்து வருகின்றனர். இருப்பினும் அங்கு இடைவிடாமல் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி அங்கு காய்ச்சப்படும் கள்ளச்சாராயம் மலையிலிருந்து கொண்டு வரப்பட்டு பாக்கெட்களில் அடைக்கப்படுகின்றன. பிறகு அந்த சாராய பாக்கெட்டுகளை வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான உதயேந்திரம், சி வி பட்டறை, மேட்டுப்பாளையம், கிரிசமுத்திரம், தும்பேரி, தரைக்காடு, திம்மம்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வாணியம்பாடி நகரின் மைய பகுதியான வாரச்சந்தை மைதானம், பேருந்து நிலையத்தின் பின்புறம், புதூர் ரயில்வே கேட் உள்ளிட்ட பகுதிகளிலும் இரவு பகல் பாராமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் இதேபோல் ஆம்பூர் அடுத்த உமராபாத் காவல் எல்லைக்குட்பட்ட மலைப்பகுதிகளில் ஆடு மேய்ப்பது போல் வரும் மர்ம நபர்கள் கள்ளச்சாராய வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரம் அரசு மதுபாட்டிலை விட கள்ளச்சாராயம் குறைந்த விலையில் கிடைப்பதால் வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர் சுற்று வட்டார கிராமங்களில் இருக்கும் குடிமகன்கள் இருசக்கர வாகனங்கள் மூலம் கள்ளச்சாராய விற்பனை செய்யும் இடங்களுக்கு கூட்டம் கூட்டமாக படையெடுக்கின்றனர். கள்ளச்சாராயம் மிகவும் குறைந்த விலை என்பதால் ஏராளமான இளைஞர்களும் சாராயம் குடிக்க தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் வாணியம்பாடி பாலாற்றின் திறந்தவெளி பகுதியில் பட்டப்பகல் நேரத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்வதும் அந்த சாராயத்தை இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வமாக வாங்கி செல்லும் வீடியோ காட்சிகளும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தகைய சூழலில் வாணியம்பாடியில் மது விலக்கு அமல் பிரிவு காவல்துறை அலுவலகம் இயங்கி வருகிறது. ஆனால் வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் நடக்கும் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க போலீசார் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மாதா மாதம் லட்சக்கணக்கில் மாமூல் வாங்கி கொண்டு எஸ்பி அலுவலகம் வரை பங்கு தந்து வருவதால் கள்ளச்சாராய விற்பனையை தடுப்பதில்லை என தகவல் பரவுகிறது. அதே நேரத்தில் மாத கணக்கு காட்ட வேண்டும் என்பதால் பெயருக்கு மட்டும் வழக்கு பதிவு செய்து அவர்களை முன்ஜாமீனில் வெளியே விடுகின்றனர். மேலும் இத்தகைய கள்ளச்சாராய விற்பனையால் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை முற்றிலும் கள்ளச்சாராயத்திற்கு அடிமையாகி வரும் சூழல் தொடர்கிறது. இந்நிலையில் இந்த விவகாரத்தில் காவல் உயரதிகாரிகள் தனிப்படை அமைத்து கள்ளச்சாராய விற்பனையை முற்றிலும் தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. தற்போது பட்டப்பகல் நேரத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.